உண்ட செல்வம் என்ன தெரியுமா? இன்று பகல் வரை சாப்பிட்டது ஒன்றதா, சாப்பிட்டு முடிச்சிட்டாய். அவ் லபிஸ்த ஃபஅப்லைக், உடுத்து கிழிச்சிட்டாய். இது மட்டும்தான் ஒண்ட. இன்றைக்கு ராவைக்கு நீ மௌத்தானா, இன்றைக்கு ராவைக்கு நீ மௌத்தானா என்று சொல்லிட்டு அல்லாஹ் எங்களை பார்த்து தக்குவா விடுங்க, ஆகிரத்துக்காக அமல் செய்யுங்கன்னு ஆசை ஊற்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயப்படுங்கள். இத்தகுல்லாஹ், நபிக்கும் அல்லாஹ் சொன்னது யா அய்யுஹன் நபியுத்தகில்லாஹ், சூரத்துல் அஹ்ஸாப்ல நபியே நீங்களும் அல்லாஹ்வை பயப்படுங்க. இது அடிப்படையான விடயம் சகோதரர்களே. அல்லாஹ்வோட பயம் இல்லாதவனுக்கு வேற எதுவுமே சரி வராது. நாங்க இன்றைக்கு சமூக தலைவனா ஊர் தலைவனா தேர்ந்தெடுக்கிறோம், நாங்க பார்க்கிற குவாலிஃபிகேஷன் வேற. அல்லாட பயம் இருக்குதான்னு பாருங்க முதலாவது. இத்தகுல்லா, அல்லாட பயம் இருந்தா அவனை மறுமான அடுங்க. அல்லாட பயம் இருந்தா வியாபாரம் பண்ணுங்க. அல்லாட பயம் இருந்தா பிரின்சிபல் ஆக்குங்க. அல்லாட பயம் இருந்தா ஊருக்கு தலைவன் ஆக்குங்க. அவன் துரோகம் செய்ய மாட்டான், அவன் துரோகம் செய்ய மாட்டான். பிள்ளைக்கு அல்லாட பயம், மனைவிக்கு அல்லாட பயம். அல்லாஹ்வை பயந்தவர்களை தவிர உன்ட சாப்பாட்டையும் வேற யாருக்கு சாப்பிட கொடுத்துடாத. உன்னோட சாப்பாடு நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சாப்பாடு பெருமைக்கு சோறு கொடுக்காத. அவ்வளோ பேரும் ஒருவனாவது அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்ர் சொல்லாம போய்த்துருவா. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ல மாட்டான். உன்னை சோறை கண்டு பழிச்சிருவான். ஒன்னு சாப்பாடு கொஞ்சம் ருசி இல்லை உனக்கு பதுவா செஞ்சிருவான். தக்குவா உள்ளவன் அல்ஹம்துலில்லா, உப்பு குறைய அல்ஹம்துலில்லா, இறைச்சி இல்லை அல்ஹம்துலில்லா. அதான் நபி சொன்னாங்க, லா தஅகுல் தஆமக இல்லா தகி. உன்ட சாப்பாட தக்குவா உள்ளவனை தவிர வேற யாருக்கும் கொடுத்துறாத. தக்குவா அடிப்படை சகோதரர்களே. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயப்படுங்கள். வல்தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். வல்தன்துர் நஃப்சுன், ஒவ்வொரு ஆத்மாவும் பார்த்து கொள்ளட்டும். அல்லாஹ் சொல்றார், நீங்க ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கவனிங்க. மா கத்தமத் லிகத், நாளைக்கு எதை முற்படுத்தியிருக்கிறீர்கள்? நாளைக்குண்டா நவைத்து சௌம கத், நவைத்து சௌம கத் என்ன? கத் என்றா அரபியில என்ன?
இந்த இடத்துல கத்தண்டா கியாமத், மறு பொழுது, அடுத்த கணத்துக்கு சொல்ற கத். இப்ப தராவி போறோம் நீயத்து சொல்லி கொடுப்பாங்க. தராவி போறோம் நவைத்து சௌமகதின் கருத்து செலுத்த நாளை பிடிக்கும் நோன்பை. இந்த யோசிக்கிறல, நாளைக்கா நோன்பு, அடுத்த பொழுது கத்தண்டா அடுத்த பொழுது. இந்த கத்துக்கு நாளை என்று சொல்லி சொல்லி பழகி சில அரபு வார்த்தைகள் இருக்கும், ஒரு சொல்லுக்கு பல கருத்துகள் இருக்கு, பல கருத்துகள். சில நேரம் ஒரு விடயத்துக்கு பல அரபு சொல்லுகள் இருக்கு, தமிழ்லையும் இருக்குது, எத்தனையோ விடயம் இருக்கு. அதே போலதான் அல்லாஹ் சொல்றான், நாளைக்கு முற்படுத்திய ஒன்றை கொஞ்சம் பார். சகோதரர்களே, இது முக்கியமான ஒரு ஆயத்தேனண்டா, கொஞ்சம் ஒரு பேப்பரும் பேனையும் எடுத்து நான் முதல் என் வயசு எழுதும். எனக்கு இப்போ ஐம்பது வயது. சரி, ஐம்பது வயது, ஐம்பது வருடமா நான் முற்படுத்தியவைகள் என்ன கொஞ்சம் எழுதுங்க வா. நான் முற்படுத்தியவைகள் என்ன? கத் மா கத்தமத் லிகத். எத்தனை குர்ஆன்? உதாரணமா முதல் குர்ஆன் ஐம்பது குர்ஆன், ஐம்பது குர்ஆன் உதாரணம். சில உலமாக்களுடைய வரலாற்றில் இருக்குது ஐநூறு குர்ஆன், நானூறு குர்ஆன், எழுநூறு குர்ஆன் முற்படுத்திட்டார். ரெண்டாவது நோன்பு, சுன்னத்தான நோன்பு எத்தனை? சில உலமாக்கள் மௌத்து வரைக்கும் திங்கள் வியாழன விடல். சில உலமாக்கள் ஐயாமுல் பீயப வெள்ளை இரவு நோம்ப விடுறதே இல்லை, முற்படுத்துற இல்லை நோன்பு. சதக்கா எவ்வளோ சதக்கா கொடுத்துருப்போம் எவ்வளோ காலத்து, அஞ்சு லட்சம், பத்து, கொஞ்சம் எழுது, இருபது லட்சம். இது வரைக்கும் ஐம்பது வயசனைக்கு இதுவரைக்கும் நான் ஐம்பது லட்சம் சதக்கா கொடுத்திருக்கிறேன். குர்ஆன் சரி, நோன்பு சரி, சதக்கா சரி, வேற ஜக்காத் எழுதுங்க, திக்ர் எழுதுங்க. எத்தனை திக்ர் இதுவரைக்கும் செஞ்சிருப்பேன், எத்தனை திக்ர் செஞ்சிருப்பேன். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் இஸ்திக்ஃபார் செய்வாங்க, பன்னெண்டாயிரம். சில உலமாக்கள் இருந்திருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு பத்தாயிரம் சலவாத். இதான் முற்படுத்துறது. கத் மா கத்தமத் லிகத். ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தபூக்குடைய யுத்த நாள் மாத்திரம் அறுநூறு ஒட்டகம் சதக்கா, அறுநூறு ஒட்டகம் சதக்கா கொடுத்துட்டு மனசு கேட்குது இல்லை, ஆயிரம் தீனார் தங்க காசை கொண்டு வந்து கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ். நபி அவங்க சொன்னாங்க, உஸ்மான், இதுக்கு அப்புறம் நீ என்ன செஞ்சாலும் பரவாயில்லை, சொன்னாங்க, நான் உஸ்மானுக்கு என்ற ஒரு மகள், மத்த மகள் கல்யாணம் முடிச்சு என்னத்துக்கு கொடுத்த தெரியுமா? அல்லாஹ்வோட வஹி. எனக்கு நாற்பது பிள்ளைகள் இருந்து ஒவ்வொரு பிள்ளையாக மௌத்தானாலும் இந்த உஸ்மான் ரலியல்லாஹுக்கு எல்லா பெண்களையும் கல்யாணம் முடிச்சு கொடுப்பேன். நான் அல்லாஹ்வோட வஹி. சொன்னாங்க, உஸ்மான், அல்லாஹ் உங்களுக்கு ஹிலாஃபத்தை தருவார். முனாஃபிக்குகள் உங்களோட உடம்பிலிருந்து ஹிலாஃபத்தை கலட்டுவதற்கு முயற்சி செய்வார்கள், ஆனால் கொடுத்து விடக்கூடாது உஸ்மான், பொறுமையாக இருக்கணும். செஞ்சாங்க. கத்தமத்தில் லிகத். சகோதரர்களே, கொஞ்சம் யோசி, எதை முற்படுத்தி இருக்கின்றோம்? மா கத்தமத். அப்துல்லா பின் ஷஹீருடைய ரிவாயத் ரலியல்லாஹு சொல்றாங்க, மனிதன் சொல்றானா, மாலி மாலி, என்னுடைய செல்வம் என்னுடைய செல்வம். வஹல் மாலுக இல்லாமா அகல்த ஃபஅஃப்னைத். ஒண்ட செல்வம் என்ன தெரியுமா? இன்று பகல் வரை சாப்பிட்டது ஒன்றதா, சாப்பிட்டு முடிச்சிட்டாய். அவ் லபிஸ்த ஃபஅப்லைத், உடுத்து கிழிச்சிட்டாய். இது மட்டும்தான் ஒண்ட. இன்றைக்கு ராவைக்கு நீ மௌத்தானா, இன்றைக்கு ராவைக்கு நீ மௌத்தானா, உண்ட அவ்வளோ செல்வமும் போயிடும். ஒரு பொம்புலட குளிப்பாட்டும் பொழுது மின்னிய காது பூவை கலத்தி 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 பார்த்திருக்காங்க, கலட்டுப்படுதில்லை. அந்த பொம்புல மிச்சம் உறுதியா போட்டு வச்சிட்டாள், கீழே உழாம. என்ன செய்யறது? அப்படியே அடக்குறதா? கலத்திப்படுதே இல்லை. கத்திரியை கொண்டாந்து காதை வெட்டிட்டாங்க. கத்திரியை கொண்டாந்து இதுதான் நடக்க போகுது. எங்கட வாட்ச் கலட்டி படல, எங்கட மோதிரம் கலத்தி படல, குளிப்பாட்ட கொல ஒரே ஒரு வேலை செய்வான், தெரியாம மகன் வெட்டி எடுத்துருவான், விரலை வெட்டி எடுத்துருவான், காதை வெட்டி எடுத்துட்டான் மின்னியோட. கபருக்கு அனுப்புறதா, தங்கத்தை மண்ணுக்கு போடுறதா? இதுதான் உலகம், இதுதான் உலகம் சகோதரர்களே. அது கெடையில செய்யும், அதை கெடையில செய்யும். அல்லாஹ் தான் சொல்றான், முற்படுத்து. வல்தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத் வத்தகுல்லாஹ். திரும்ப அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன். நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் மிக அறிந்தவர். அல்லாஹ் மிக அறிந்து. எங்கட மௌத்துக்கு போற என்ன நடக்கும்னு ஒரு நாள் யோசிச்சிருக்கிறோமா? எங்கட மௌத்துக்கு போறோம் என்ன நடக்குமோ? ஊர் அப்படித்தான் இருக்கும், ஊடு அப்படித்தான் இருக்கும். நீங்க நினைங்க, உங்களோட வாப்பாவை நினைங்க, உங்களோட வாப்பாட மௌத்துக்கு போய் என்ன நடந்துச்சு, அதே தான் உங்களுக்கு நடக்க போகுது, அவ்வளோ. உங்களோட வாப்பாட மையத்தை அடக்கிட்டு வந்து கோப்பி குடிச்சிங்க, ட்ரிங்க்ஸ் நல்லா சாப்பிட்ற. சில ஊர்ல மையத்தை அடக்கிட்டு வந்தோடனே புரியாணி தும்பா, டயர்டா, அந்த கவலை சிந்தனை.
இதான் நடக்க போகுது. ஒன்னை அடக்கிட்டு வந்து நல்ல இறைச்சி கறியோட நல்ல சோத்தோட உன்னை குளிப்பாட்டின கட்டில வச்சு தும்பா, இதான் நடக்கும். அதுக்கடையில புத்தியா நடந்துக்கணும், மடேனாயிடப்பட மடேனாயிடப்பட. அதிகமானவங்க யோசிக்கிறது, என் மௌத்து போய் நடக்கும், ஒன்று நடக்காது, உன்னை வாப்பாட மௌத்து போய் நடந்துச்சோ அதுதான் நடக்க போகுது, அதுதான் நடக்கும். நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா குடிப்பாங்க, நல்லா ஹோட்டல்ல போய் சாப்பிடுவாங்க, வாப்பாக்கு ஏசுவாங்க சிலர், வாப்பாக்கு ஏச்சி நடக்கும், ஒழுங்கா வச்சுட்டு போகல சொத்து. ஆ இதுதான் நடக்க போகுது. புத்திசாலித்தனம் சகோதரர்களே முற்படுத்திடணும். மா கத்தமத்தில் முற்படுத்து, எவ்வளோ எதெல்லாம் முற்படுத்தேலுமோ அல்லாஹ் சொல்றான். அதற்கு பிறகு வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ், அல்லாஹ்வை மறந்தவர்களுடைய கூட்டத்தில் ஆகிடாதீங்க. யார கூட்டத்தில்? அல்லாஹ்வை மறந்து கொஞ்சம் பேர் வாழ்றாங்க, அப்படி ஆகிடாதீங்க. வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ் ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும், தன்னையே அவங்க மறந்துட்டாங்க. அதனாலதான் அல்லாஹ்வை மறந்தவனை கூட்டாளி ஆக்கிடப்படாது, அப்படியே போய்த்திரும். அப்படியே பாருங்க, இன்றைக்கு களியாட்டம். உதாரணமா கிரவுண்ட்ல சேர்ந்தீங்க, கிரவுண்ட்ல போய் நீங்கள் நீங்க நல்ல ஒரு மனுஷன், தொழுகையாளி, இபாதத்தாளி, கிரவுண்ட்ல போய் நின்றீங்க, அவன் வாங்க சொன்னாலும் விளையாட்டு நடக்கும், அப்படியே நின்றுவீங்க. நீங்க அல்லாஹ் மறந்துட்டீங்க. நீ கொஞ்சம் பேர் தான் அல்லாஹ்வோட சிந்தனையில ஓடி வாரான் பள்ளி வாசலுக்கு. மீட்டிங் நடக்குது, விட்டுட்டு போயிடுமா? போயலாது. பஸ்ல போறோம், பாவம் எல்லாம் பாட்டு கேட்டுட்டு பணத்தோட போறான், நாங்க மட்டும் அல்லாஹ் பயந்தோம், என்ன செய்யுது? அல்லாஹ் சொல்றான், சேர்ந்துடாத இவங்களோட. சமூகத்தில் இருக்கிறாங்க அல்லாஹ்வை மறந்தவர்கள், இவங்களோட சேர்ந்துடாத. வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ் ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும் உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். அவர்கள்தான் பாவிகள். அவங்க தான் யாரு? ஆ ஒட்டு மொத்தத்தில் எல்லாம் பாவம் செய்யறா, நானும் இறங்கணும் அவசியம் இல்லை. இமாம் கசால் ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவாங்க, ஊரே வெள்ளத்துல தாழு, உனக்கு மட்டும்தான் நீச்சல் தெரியும். நீ யோசிப்பியா ஒரு புத்திசாலி, ஊரே தாழுதே நானும் அதோட சேர்ந்து தாண்டா என்ன? இல்லை, நீ யோசிப்பாய் எப்படியாவது நான் தப்போ, நீ மட்டுமாவது முழு ஊரும் பாவம் செய்து, ஆனா நீ மட்டும் அல்லாஹ்வோட சிந்தனையில வாழ்றாய், நீ மறந்துடாத, அவங்களோட சேர்ந்து கெட்டுறாத. நீ அவங்களோட சேர்ந்து நீ கெட்டுறாத, ஒன்ன பாதுகாத்துக்கேன். உலாஇக ஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள்தான் பாவிகள். ஏன் அடுத்த ஆயத் சூரா ஹஷ்ருடைய இருபதாவது ஆயத், லா யஸ்தவி அஸ்ஹாபுன் நாரி வ அஸ்ஹாபுல் ஜன்னah. சொர்க்கவாதிகளும் நரகவாதிகளும் சமமாக முடியாது. என்ன? சொர்க்கவாதிகளும் நரகவாதிகளும் என்ன ஆக முடியாதா? சமம் இல்லை. சூரா சஜிதா வெள்ளிக்கிழமை ஓதுவாங்களே, அது ஒரு ஆயத்தொன்னு ஓதுவாங்க. அஃபமன் கான மூமினன் கமன் கான ஃபாசிகா. நாங்க தூங்கிட்டு இருக்கிற நேரம் எங்களுக்கு விளங்குறல, அசரத் சுருக்கி ஓதுற நல்ல யோசிக்கிற நேரம். அஃபமன் கான மூமினன் கமன் கான ஃபாசிகா. அல்லாஹ் என்ன மூமினும் பாவியும் சமம்னு நினைச்சீங்களா? ஒரு மூமினும் ஒரு பாவியும் சமம் நினைத்தீர்களா? லா யஸ்தவூன், ஒரு நாளும் சமமாக முடியாது. அம்மல்லதீன ஆமனூ ஃபலஹும் ஜன்னாத்துல் மஅவா நுஸுலம் பிமா கானூ யஅமலூன். ஈமான் கொண்டவர்கள் அவங்க சொர்க்கத்தில் இருப்பார். وَأَمَّا الَّذِينَ فَسَقُوا فَمَأْوَاهُمُ النَّارُ. பாவிகள் நரகத்தில் இருப்பாங்க. அல்லாஹ் சொல்றான், வெளியாக வெளியாக உள்ளுக்கு தூக்கி போடுவோம். எறும்பு தவளை வெளியே வார மாதிரி வெளியே வருவாங்க, தூக்கி தூக்கி உள்ளுக்கு போடுவோம். சமம் இல்லை சகோதரர்களே. பாவிகளை பார்த்து நீ சந்தோஷப்பட்டுறாதீங்க, அவன் நல்லா இருக்கானே துனியால, இல்ல குடிப்பான் அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், லா யஸ்தவி அஸ்ஹாபுன் நாரி வ அஸ்ஹாபுல் ஜன்னah. சூரா காஃபிர் என்ற சூரா இருக்குது, நாற்பதாவது சூரா ஐம்பத்தி எட்டாவது ஆயத்து அல்லாஹ் எங்கள்கிட்ட கேட்கிறான் விளங்குறதுக்கு. வமா யஸ்தவில் அஅமா வல் பஸீர். என்ன குருடனும் பார்வையுள்ளவனும் சமமா? என்ன கேட்க எங்களுக்கு விளங்காத ஈமான்தார் ஈமான் இல்லாதவன்டா, இது விளங்கும். குருடனும் பார்வை இல்லாதவனும் சமனா? ஒரு குருடனை மாப்பிள்ளை எடுப்பீங்களா உங்களோட மகளுக்கு? ஒரு குருடனை சமூகத்துல தலைவனாக்குவீங்களா? குருடன், கண் தெரியாதவன், ரெண்டு பேரும் சமமாக முடியாது. அல்லாஹ் சொல்றான், இதே போலதான் சொர்க்கவாதியும் நரகவாதியும், ஈமான் உள்ளவனும் ஈமான் இல்லாதவனும். சூரத்து ஸாத் முப்பத்தி எட்டாவது சூரா இருபத்தி எட்டாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், அம் நஜஅலுல் லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி கல் முஃப்ஸிதீன ஃபில் அர்ض அம் நஜஅலுல் முத்தகீன கல் ஃபுஜ்ஜார். நல்ல சுபவ் தொழுகிறார் ஒரு ஆள், இவனும் பூமியில குழப்பம் செய்கிறவனும் சமமா? முத்தகீனும் ஃபாஜிரும் சமமா? அல்லாஹ் கேட்கிறார். பாவத்திலே இருக்கிறான், கஞ்சாலே இருக்கிறான், சாராயத்திலே இருக்கிறான். ஒத்தன் தக்குவாவோட அல்லாஹ் அல்லான்னு வாழ்றான், ரெண்டு பேரும் சமமா? அல்லாஹ் கேட்கிறான். ஒரு ஆயத்தில் இல்ல சகோதரி, மூணாவது ஆயத்தை ஓதிட்டேன் நான். நாலாவது சூரத்துல் ஜாசியா நாற்பத்தஞ்சாவது சூரா இருபத்தி ஓராவது ஆயத்து அல்லாஹ் கேட்கிறான். அம் ஹஸிபல்லதீன இஜ்தரஹு ஸய்யிஆத் அன் நஜஅலஹும் கல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத். அல்லாஹ் கேட்கிறான், இந்த பாவம் செய்கிறவனும் ஈமான் அமலுள்ளவனும் சரி சமம் என்ன நினைச்சியா நீ? இல்லை, சரி சமம் அல்ல. நாங்க தப்பு கணக்கு போட்டுட்டோம். அவன்கிட்ட காசை பார்த்து, அவன்கிட்ட கோட்டை பார்த்து, அவன்கிட்ட டைய பார்த்து, அவன்கிட்ட வார்த்தையை பார்த்து, அவன்கிட்ட பேச்சாற்றலை பார்த்து நாங்க சொல்றோம் அவன் நல்லோ இவன் பிள்ளை. ஈமான் சாலிஹான அமல் செய்தவன் மட்டும்தான் சிறந்தவன். இது அல்லாஹுடைய முடிவு. அல்லாஹ் சொல்றான் கடைசியா, அஸ்ஹாபுல் ஜன்னதி ஹுமுல் ஃபாயிசூன். சொர்க்கவாதிகள் தான் வெற்றி அடைந்தவர்கள், சொர்க்கவாதிகள் தான் வெற்றி அடைந்தவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் சூரத்துல் ஹஷ்ருடைய இருபதாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை பற்றியும் ஆகிரத்தை பற்றியும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆகிரத்துக்கு முற்படுத்தி நல்ல அமல்கள் செய்து சொர்க்கவாதிகள் கூட்டத்தில் சேர்த்தருள்வானாக. ஓதி பாருங்க.